பாபநாசம் அருகே ஐயம்பேட்டையில் திருமணம் முடிந்து குழந்தையை தோளில் சுமந்தவாறு கல்லூரிக்கு வருகை புரிந்து பட்டம் படிப்பு பயிலும் நரிக்குறவர் இன சமூக பெண்மணி. தமிழக அரசு முன்வந்து அரசு வேலை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருவலஞ்சுழி ஏழுமாந்திடல் பகுதியில் வசித்து வருபவர்கள் சந்தியா சுரேஷ் தம்பதியினர். இவர்களுக்கு விஷ்ணு என்ற 11 மாத ஆண் குழந்தை உள்ளது. இவர்கள் நரிக்குறவ இன சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆவார். கணவர் சுரேஷ் BA economic படித்துள்ளார். தொடர்ந்து திருவிழா மற்றும் விசேஷ நேரங்களில் பாசி மாலை, பவளம் மற்றும் பலூன்கள் போன்ற பொருட்களை விற்பனை செய்து குடும்பம் நடத்தி வருகின்றார். இவர் பட்டப்படிப்பு முடித்துள்ள நிலையில் தனது மனைவி சந்தியாவும் BA Tamil படித்து முடிவடைந்த நிலையில் தொடர்ந்து மனைவியை மேற்படிப்பு படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்டார் லயன் கல்வியியல் கல்லூரியில் சேர்ந்து BA இரண்டாம் ஆண்டு மேற்படிப்பை படிக்க வைத்துள்ளார். தினசரி திருவலஞ்சுழியில் இருந்து ஐயம்பேட்டைக்கு சந்தியா தனது 11 மாத கைக்குழந்தையான விஷ்ணுவை தோளில் சுமந்தபடி கல்வி பயில வருவது காண்போரை நெகிழ வைத்துள்ளது. மாலை நேரங்களில் ஏழுமாந்திடல் பகுதியில் அமைந்துள்ள தனது இல்லத்தில் சுமார் 10க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் இல்லம் தேடி கல்வியை பயின்று கொடுக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நமது செய்தியுடன் பாபநாசம் செய்தியாளர் தீனதயாளன்.
வணக்கம், என்னோட பேர் சந்தியா. நான் நரிக்குறவர் காலனியில ஏழுமாந்திரம் திருவலஞ்சுழி, தஞ்சாவூர் மாவட்டம். நான் ஸ்கூல் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்க அப்பா அம்மா சேர்த்து படிக்க வச்சாங்க. வெளிலலாம் அப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, வேணாம் அடிப்பாங்க அது செய்வாங்கன்னு சொல்லி பயந்துட்டு படிக்க வைக்க மாட்டாங்க. ஆனா என் பேரண்ட்ஸ் படிக்க வச்சாங்க. காலேஜ் முடிஞ்சு எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் எங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி படிக்கணும், நான் பிஎட் படிக்கணும், நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும், சேர்த்து விடுங்கன்னு சொன்னோடனே மறுப்பு தெரிவிக்காம அவர் சேர்த்து விட்டாரு. நான் எங்க படிக்கிறேன்னா ஐயம்பேட்டை ஸ்டார் லைன் காலேஜ்ல நான் பிஎட் செகண்ட் இயர் இப்ப படிக்கிறேன். நான் இந்த படிச்சு முடிச்ச நேரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நான் ஐடிகே இல்லம் தேடி கல்வி நடத்துவேன் பசங்களுக்கு. அது மூலியமா பசங்க கொஞ்சம் நல்ல 6வது 7வது வரைக்கும் போறாங்க, 8வது வரைக்கும் போறாங்க, நல்லா படிக்கிறாங்க. 6வதுல இருந்து 8வது வரைக்கும் கூட எடுக்கிறேன். அவங்க ஈவினிங் போயிட்டு வந்தாங்கன்னா பாடம் நடத்துவேன், அவங்களுக்கும் சேர்த்துதான் நடத்துவேன். 1வதுல இருந்து 5வது கூட நான் சேர்த்துதான் நடத்துவேன். அதனால எங்க பசங்களோட அறிவு வளர்ச்சி கொஞ்சம் மேம்படும். அவங்களோட கையெழுத்து ஹேண்ட் ரைட்டிங் கூட அடிக்கடி சொல்லி தருவேன். இந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கணும், எங்க நரிக்குறவர் இனத்தை கொஞ்சம் முன்னேற்றணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.